அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாரீ தான். அது என்ன சாரின்னு பார்க்கலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது எல்லாமே செட்டிநாடு காட்டன் சாரீ. நார்மலாகவே உங்கள் எல்லாருக்கும் தெரியும் செட்டிநாடு காட்டன் சாரீ கட்டுறதுக்கு எவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும், இந்த வெயிலுக்கு எந்த எந்த அளவுக்கு நமக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படிங்கிறது. இப்போ இந்த காட்டன் சாரீ வந்து ஃபுல்லாகவே இந்த இது வந்து ஃபுல்லாக செக்குடு சாரீ. செக்கு என்ன கலரில் போட்டிருக்காங்களோ அதே கலரில் தான் உங்களுக்கு பார்டர் வரும். அதோட இது வித்தவுட் ப்ளவுஸ் சாரீ தான். அதனால் உங்களுக்கு ப்ளவுஸ் வேணும்னா நீங்கள் கலம்காரி ப்ளவுஸ் வந்து எக்ஸ்ட்ரா ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த சாரியோட விலை மட்டும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் நைன்ட்டி நைன் வரும். நம்ம ஹோல்சேலில் கொடுக்கறதுனால தான் உங்களுக்கு இந்த ரேட்டு. இதுவே நீங்கள் வெளியில் போய் பார்த்தீங்க எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நைன் ஹண்ட்ரடுக்கு மேலவே வரும். இது மெயின்டைன் பண்ணுறதும் ஈஸி. இது வந்து நமக்கு வாஷ் பண்ணி கஞ்சி போட்டு கட்டுறதுனாலும் கட்டிக்கலாம். இல்லை நீங்கள் வீட்டில் இருக்கீங்க நான் நார்மலாக யூஸ் பண்ணுறேன்னு கஞ்சி போடாமலும் கட்டிக்கலாம். இப்போ ஆஃபீஸுக்கு போகிறாங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட்டு காலேஜுக்கு போகிறாங்க அப்படின்னா அவங்க கஞ்சி போட்டு நல்லா அயன் பண்ணி கட்டிட்டு போனால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நிழல்ல காய வச்சு எடுத்து வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கலர் ஃபேடாகவே ஆகாது, எப்போவுமே புதுசாக தெரியும். நீங்கள் இப்போ பார்க்குற வீடியோவில் ஏதாவது சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் உடனே கால் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது நியூ அரைவல் அப்படிங்கிறதுனால நமக்கு ரொம்பவே சீக்கிரமாக காலியாயிரும். அப்புறம் உங்களுக்கு பிடிச்ச கலர் கிடைக்காம போயிடும். அதனால் நீங்கள் பார்த்தீங்க உங்களுக்கு ஒன்று பிடிச்சிருக்குதுன்னா உடனே ஆர்டர் போட்டுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்து வச்சுட்டிங்கன்னா என்னோடய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்ன வீடியோ போடுறேன், என்ன சாரீ போடுறேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.